தேங்காய் கம்மியாக ஊற்றி வெண்டைக்காய் புளிக்குழம்பு இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்களேன், அட்டகாசமாக இருக்குங்க. இது வந்து என்னோடய ஸ்டைலுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி தான் நீங்கள் செய்வீங்க. ஒருவேளை நீங்கள் இப்படி செய்கிறவங்களா இல்லாமல் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சால் கண்டிப்பாக இது மாதிரி தான் நீங்கள் திரும்ப திரும்ப செய்வீங்க. அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக அருமையான ரெசிபி, மிஸ் பண்ணிடாதீங்க. என்னோடய ஸ்டைலில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்கிறதுக்காக நான் அடுப்பில் கடாய் வச்சு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. இதில் வந்து சின்ன பல்லு பூண்டாக இருந்தால் ஒரு மூணு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் பெருசாக இருந்தனால ரெண்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு நாலு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸு பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துருங்க. மீடியமாக கட் பண்ணியிருக்கேன், ரொம்ப பொடியாக கட் பண்ணல. இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு உடனே இதில் நம்ம வெண்டைக்காய் சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காவும் வெங்காயமும் நம்மளுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த மெத்தடில் நீங்கள் வெண்டைக்காய் புளி குழம்பு செஞ்சிங்கன்னா எப்படி வந்ததுன்னு எனக்கு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வந்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இதில் கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய் வந்து இரநூறு கிராம் நான் சேர்த்துக்கிறேன். இந்த வெண்டைக்காவும் இந்த வெங்காயமும் நல்லா அவங்களுக்கு ஒன்றாவே வதங்கி வந்துடும். இப்போ இது வதங்குறதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய்க்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்ன அரை மூடி தேங்காய் தான் எடுத்திருக்கேன். சின்ன மூடி தேங்காய், அதுலேயும் கொஞ்சம் நிறுத்திக்கிட்டேன். இதை வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காய் கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, நிறையா எடுத்துடாதீங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா விழுதாக தண்ணி கொஞ்சமாக ஊற்றி விழுதாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ காட்டுறேன் இல்லைங்களா, இந்த சைஸ்க்கு ஒரு மூணு தக்காளியை இதில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் ரெண்டு பல்ஸ் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நெய்ஸாக அரைக்க வேணாம். நெய்ஸாக அரைஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போல் நான் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன் தக்காளி சேர்த்து. இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காவும் நமக்கு வெங்காயத்தோடையே நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும்.
போதுங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்துட்டு இதில் நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம ஒரு நிமிஷம் இந்த மசாலாவை நல்லா இதோட வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். வதங்கணுன்ற அவசியம் கூட இல்லை. மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி தண்ணி நான் அந்த தண்ணியும் இதோட சேர்த்துக்கிறேன். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். நமக்கு அந்த வெண்டைக்காய் வந்து முக்கால்வாசி வெந்து வரணும், அந்த தேங்காய்லாம் வெந்து வரணும். இது வந்து திக்காக இருக்கும் போதே நான் மூடி வச்சுக்கிறேன். ஏன்னா நான் புளி வந்து நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்திருக்கேன். நல்லா சக்கையாக புளியை கரைச்சி கரைச்சி கொஞ்சம் தண்ணியாக எடுத்திருக்கேன் புளி தண்ணி நான். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. வெண்டைக்காய் வந்து முக்கால்வாசி வெந்திருக்கு. நல்லா தேங்காய்லாம் அந்த தேங்காய்லாம் வெந்து வந்திருக்கு. புளி வந்து இந்தளவுக்கு புளியை நான் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி பத்து நிமிஷம் ஊற வச்சு நல்லா சக்கையாக கரைச்சி எடுத்திருக்கேன். புளி தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். புளி தண்ணி பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ ஊற்றிருக்கேன்னு. ஏன்னா அந்தளவுக்கு நான் புளியை கரைச்சி கரைச்சி சக்கையாக கரைச்சி எடுத்திருக்கேன். புளி தண்ணியை ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு பார்த்தா தெரியும் உங்களுக்கு எந்த திக்னஸில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. குழம்பு வந்து ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாதபடிக்கு வச்சுக்கோங்க. நான் திக்காக இருக்கனால, ஏன்னா வெந்து வரும்போது உங்களுக்கு இன்னும் திக்காகுன்ட்டு நான் கொஞ்சம் தண்ணியும் எக்ஸ்ட்ராவாக ஊற்றிக்கிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஃபைனலாக பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகி வந்துருச்சு. அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு. நிறைய பேர் வந்து இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு சப்பாத்திக்கெலாம் சாப்பிடுவீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக சப்பாத்திக்கெலாம் சாப்பிட்டு பாருங்களேன், அட்டகாசமாக இருக்கும். மெயினாக இது நம்ம சாப்பாடுக்கு சாப்பிடுவோம். அது போக சப்பாத்திக்கு பரோட்டாக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். யாராவது சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். எனக்கு அது ஒரு டவுட்டு, யாராவது சாப்பிட்ருப்பீங்களா இல்லையான்னு. இதுக்கு வந்து மல்லித்தழை வந்து தேவையே இல்லை. இருந்தாலும் நான் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி இறக்கிடுறேன். நம்மளோட சுவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு சூப்பராக ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. ஈஸி மெத்தடுங்க, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.